இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
துலாம் ராசிக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஒரு பொது பலனாக பார்க்கலாம். இந்த துலாம் ராசியை பொறுத்தவரை இந்த மாதத்துல முக்கியமா அதாவது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய டென்ஷனை நீங்க வந்து வீட்டுக்கு வெளியிலேயே கழட்டி விட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாகவே இருக்கும். இந்த மாதத்தோட சூட்சமம் என்ன அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கினாக்க, அதாவது வீட்டுல வந்து நீங்க வந்து டென்ஷன் இல்லாம கணவன் அல்லது மனைவியோட டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க அல்லது கொஞ்சம் என்ஜாய் பண்ற மாதிரி ஜாலியா இருக்கிறீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு மன அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. தேவையற்ற நெருக்கடிகளோ புலம்பல்களோ இல்லாம இருக்கும். சரியாக திட்டமிடுவீங்க, சரியான செயல்பாடுகள் ஏற்படும், அதனால பாதிப்புகள் இல்லாம இருக்கும். குறிப்பா வாழ்க்கை துணையோட சேர்ந்து நீங்க ஏதாவது ஒரு நீர்நிலைகளுக்கு போயிட்டு வரலாம், ஒரு அருவி மாதிரி இடத்துக்கு போயிட்டு வரலாம், அல்லது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு வரலாம், அல்லது ஒரு கடற்கரை கோவிலுக்கு போயிட்டு கூட குளிச்சுட்டு அப்படியே அந்த இறைவனை தரிசிச்சுட்டு வரலாம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த மாதத்துல இருக்கக்கூடிய முக்கிய சூட்சமங்கள். அதாவது நான் சொல்லக்கூடியது என்னன்னா, சுப விரயங்கள் பண்ணிடுங்க பாருங்க, லாபங்கள் வரும். அதே போல அசுப விரயங்கள் குறையும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சூரியன் சனியை அசங்கப்படுத்தி 5ஆம் இடத்துல இருக்கு. முதல் பகுதியில சனி வந்து மார்ச் 27ஆம் தேதி வரலும் அசங்கத்துல தான் இருக்கும். சனி 4ஆம் அதிபதியாகவும் 5ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர். 5ஆம் பாவகத்துல சூரியன் சனியை அசங்கப்படுத்தும் போது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சில நெருக்கடிகள்லாம் இருக்கும். சக பணியாளர்களோ அல்லது உங்களுக்கு மேலதிகாரியாக இருக்கிறவர்களாலேயோ சில பிரச்சனைகள் வரலாம். அல்லது அந்த இடத்துல ஒரு டென்ஷனா ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும், ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். சில பேருக்கெல்லாம் மற்றவங்க வேலை கூட நீங்களே சேர்த்து செய்யற மாதிரி இருக்கும். அந்த டென்ஷனை நீங்க அங்கேயே விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நிலைமையை ஈஸியா சமாளிக்கலாம். மேலும் பிள்ளைகள் வகையிலையும் மன வருத்தங்கள் வரும். அவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக செலவு பண்ற மாதிரி இருக்கும் இந்த காலகட்டத்துல. அதை சுப செலவா பண்ணிடுங்க. அதே போல வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தாக அவங்களோட மனக்கசப்புகள் ஏற்படும் மாதிரி, அதாவது கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் வாறு சூழ்நிலைகள்லாம் வரும். இந்த சூரியன் சனியை அசங்கப்படுத்துறதுனால தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம், அல்லது தந்தைக்கே உடல்நலத்துல பாதிப்புகள் ஏற்படலாம், அல்லது தந்தை வழி உறவுகளால சில மனக்கசப்புகள் வரலாம். அதை வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்க. மேக்சிமம் தந்தையை கிட்ட போயிட்டு நீங்க ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது, அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை ஏதாவது ஒண்ணு செய்யறது கூட இந்த மாதத்துல உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ராசியாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் 6ஆம் இடத்துல வக்கரம் பெற்று இருக்கிறார். மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் வக்ரம், அதே சமயத்துல ராகுவுடன் இணைந்திருப்பாரு. 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதியாக வரக்கூடிய புதன் 6ஆம் இடத்துல நீசம் பெற்று இருப்பார் மாதத்தோட முதல் பகுதியில. இந்த அமைப்புக்கு பார்க்கும்போது முதல் 15 நாள் பாத்தீங்கன்னாக்க நீங்க நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கும். சில விஷயங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கூட பாத்தீங்கன்னா தடைப்பட்டு வரும். அதே போல இந்த சுக்கிரன் ராகு இணையும் போது மாற்று மதத்தினர் அல்லது வேற்று மொழி பேசக்கூடியவர்களால் ஆதாயங்கள் உண்டு. அதே போல சில பேருக்குலாம் அந்த கடன் கொஞ்சம் திருப்பி செலுத்துற மாதிரி இருக்கும். இந்த நேரத்துல நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு குறைந்த அமௌண்ட்டாவது நீங்க கடனை கொஞ்சம் திருப்பி செலுத்திட்டீங்கன்னு வச்சீங்களா, கடனுடைய அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. சோ இந்த வகையான சூட்சமங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னாவே இந்த மாதம் சிறப்பா இருக்கும். அதே போல சுப விரயம் பண்ணிட்டீங்கன்னா உடல் நலத்துல பெரிய பாதிப்பு இல்லாம இருப்பீங்க. இந்த ஐந்தாம் இடம் என்பது பாத்தீங்கன்னாக்க ஆரோக்கியம், பூர்வ புண்ணியம், புத்திர பாக்கியம், இந்த காரகத்துவங்களை குறிக்கக்கூடியதுதான் இந்த ஐந்தாம் பாவகம். இந்த இடத்துல சூரியன் இருக்கும்போது ஜென்ரலாவே பாத்தீங்கன்னா முன்கோபம் அதிகமா இருக்கும். அதை ஃபேமிலியில வந்து காட்டாம இருக்கணும். அங்க வந்து நீங்க முன்கோபத்தோட சண்டை சச்சரவுகளோட இருக்கும்போது அதோட எக்ஸ்டென்ஷனா நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கும். அப்போ அவசர முடிவு எடுத்துருவீங்க. வேலையை விடுறது, வேலை மாற்றம் போன்றவை இந்த மாதத்தை பொறுத்தவரையில தவிர்க்கிறது நல்லது. அதுவும் குறிப்பா மாதத்தோட முதல் பகுதியில மார்ச் 1ஆம் தேதியில இருந்து மார்ச் 15 வரலும். இந்த மார்ச் 15ஆம் தேதி பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு சூரியன் 6ஆம் இடத்துக்கு போயிடும். அதே போல இந்த புதனும் வக்கரமாயி நீச பங்கம் ஆயிடுது. அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க 9ஆம் அதிபதி நீச பங்கம் ஆகும் போது உங்களுக்கு சொத்துக்கள் சம்பந்தமாக, வீடு சம்பந்தமான ஆதாயங்களோ அல்லது நல்ல விஷயங்களோ நடக்கும். மாதத்தோட பிற்பகுதியில சப்போஸ் நீங்க பூர்வீக சொத்துல சில பிரச்சனைகள் இருக்கு, விற்கிறதுக்காக முயற்சி பண்றீங்கன்னா இந்த காலகட்டத்துல விற்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அல்லது பூர்வீக சொத்தால ஆதாயங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். சில பேருக்கு தொலைதூர பயணங்கள் சாத்தியம் உண்டு. மாதத்தோட பிற்பகுதியில வேற ஊர்ல இருக்கீங்கன்னா உங்க சொந்த ஊருக்கு வந்து போகக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த புதன் வக்கரமாகி 12ஆம் பாவகத்தையே பார்க்குது. 12ஆம் பாவகத்துக்கு சுக்கிரன், புதன், குரு மற்றும் சூரியனோட பார்வை மாதத்தோட பிற்பகுதியில் இருக்கு அப்படின்னாக்க உங்களுக்கு நிறைய சுப விரயம் வரும். மேக்சிமம் இந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணலாம்னாக்க, நீண்ட நாளா உங்களுக்கு வாகனத்துல பிரச்சனைனா வாகன மாற்றம் செய்யலாம், அல்லது வீடு மாற்றம் சில பேருக்கு ஏற்படும், வீடு மாற்றம் செய்யலாம். இதெல்லாம் இந்த மாதத்துல சாத்தியம் உண்டு. அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பிள்ளைகள் வகையில உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். அது வந்து முக்கியமா ஃபீஸ் கட்டுறது அந்த மாதிரி சுப செலவுகள் தான் நிறைய வரும். புத்திர பாக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. பட் ஆனா அதை வந்து அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காத மாதிரி கொஞ்சம் இழுபறியா இருக்கும் இந்த மாதத்தோட முதல் பகுதியில. அதே சமயத்துல இந்த மாதத்தை பொறுத்தவரை சுருக்கமா சொல்லணும்னா மாறும் வாழ்க்கை அப்படின்னே சொல்லலாம். இந்த வாழ்க்கை மாற்றம்ன்றது எப்படி இருக்கும்னா, அந்த 6ஆம் இடத்துல நான் ஏற்கனவே இந்த உச்ச சுக்கிர பயிற்சி சொன்ன மாதிரிதான் சுக்கிரன், ராகு, சூரியன் எல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு வந்து வேலை பார்க்கக்கூடிய இடத்துல எதிர்ப்புகள், குடைச்சல்கள் எல்லாம் கொடுக்குவாங்க. சில பேர் வழக்குகள்ல கூட இருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக போக போகுதுன்னு அர்த்தம். சில பிரச்சனைகள் வந்து அதுல வெற்றியும் காண்பீங்க. பிரச்சனை இல்லைன்னா அந்த இடத்துல வெற்றி இல்லை. அதாவது போர் அல்லது பிரச்சனை அப்படின்னு வந்தாதான் அந்த இடத்துல வெற்றின்னு ஒண்ணு இருக்கு. விளையாண்டாதான் வெற்றி. நம்ம விளையாடவே இல்லைனாக வெற்றி இல்லை. அந்த வகையில நீங்க இறங்கி விளையாடக்கூடிய காலகட்டம் தான் இது. அதனால எது வந்தாலும் பயப்படாதீங்க. அதை நினைச்சு புலம்பவும் வேண்டாம். நிச்சயமா அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவா முடியறதுக்கு தான் நீங்க குடும்பத்துல என்ஜாய் பண்ணுங்க, குடும்பத்தோட இருங்க அப்படின்னு சொல்றது. சரி, இப்ப குடும்ப வாழ்க்கையில எப்படி இருக்கும் திருமண வாழ்க்கை அப்படின்னாக்க, இந்த ராசிக்கு 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் 9ஆம் பாவகத்துல புதனோட வீட்டுல வக்ரம் நிவர்த்தி ஆகி இருக்கிறாரு. சோ வாழ்க்கை துணைவரால் ஆதாயங்கள்லாம் இருக்கும். வாழ்க்கை துணைவருடைய சப்போர்ட் உங்களுக்கு பெரியதாகவே இருக்கும்.
ஆனா வாழ்க்கை துணைவரால் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் வரலாம், அல்லது வாழ்க்கை துணைவருடன் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதை மட்டும் தவிர்க்கிறது எப்படின்னாக்க, குறிப்பா வந்து நீங்க குடும்ப வாழ்க்கையில அவங்களுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இருக்கிறீங்கன்னா, ஒன்னாவே கணவன் மனைவிக்குள்ள இருக்கிறீங்கன்னாக்க பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், பட் அதனால பெரிய பாதிப்பு இல்லை. பட் வாழ்க்கை துணைவருடைய உடல்நல விஷயத்திலையும் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. மேலும் உங்க உடல் நலத்திலையும் கவனம் செலுத்திக்கணும். குறிப்பா மூட்டுக்கள், கால் வலி, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், ஸ்கின் ப்ராப்ளம், ஆசனவாய் சம்பந்தமான பிரச்சனைகள், நெஞ்செரிச்சல், இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் வரும். ஸோ இந்த காலகட்டத்தில் இதற்கு நீங்க உரிய மருத்துவம் எடுத்துக்கோங்க. அதே போல உணவு விஷயத்துல கவனமா இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்தவரை குலதெய்வ கோயில் வழிபாடு மிக சிறந்த பலனை கொடுக்கும். அதே போல திருமண வாழ்க்கையில பிரிந்திருக்கீங்க, வழக்குகள் இருக்கீங்க, சச்சரவுகளோடு இருக்கு வாழ்க்கை, நாங்க எப்படி வந்து சந்தோஷமா இருக்கிறது அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கும் ஆறாம் பாவகத்துல சூரியன் பெயர்ச்சியான பிறகு மாதத்தோட பிற்பகுதியில வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகளே வரலாம், அல்லது வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகளும் வரும். அதே போல சில பேருக்கெல்லாம் இந்த சுக்கிரன் புதன் வக்கரம், சுக்கிரன் வக்கரம், இந்த கிரக சேர்க்கை வந்து எதிர்பாலினர்கிட்ட இருந்து நட்போ அல்லது காதலோ ஏற்படுத்தும். இதை வந்து வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு சில அப்ரோச்சஸ் வரலாம், எதிர்பாலினருடைய சப்போர்ட் வரலாம். உங்க கூடவே பழகிட்டு இருக்கிறவங்களால கூட உங்களுக்கு ஒரு சப்போர்ட் வரும், ஆப்போசிட் ஜெண்டரா இருந்தா வரும். அதே போல சில பேருக்கெல்லாம் வந்து மாற்று மதத்தினர் அல்லது வேற்று மொழி பேசுறவங்களோட ஒரு காதல் வரலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே காதல் இருக்கிற ஒரு மனக்கசப்போடு இருக்கு அப்படின்னாக்க அது எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த மாதத்தோட இறுதியிலிருந்து அந்த மனக்கசப்புக்கள் நீங்கும். யாராவது ஒருத்தர் கொஞ்சம் ஒரு படி இறங்கி வரணும், விட்டு கொடுத்து போகணும். அப்பதான் அந்த வந்து மனக்கசப்புகள் நீங்கும். காதலர்களாக இருக்கிறவங்களுக்கு சொல்றேன் நான். பிரிந்த காதலர்கள்லாம் சேருவாங்களா அப்படின்னு நம்ம கிட்ட நிறைய பேர் கேட்கறீங்க. ஆக்சுவலி பிரிந்த காதலர்கள் சேரக்கூடிய வாய்ப்பு என்பது இந்த மாதத்தோட முதல் பகுதியில் இல்ல, பிற்பகுதியில வாய்ப்பு இருக்கு. இந்த சூரியன் 5ஆம் இடத்தை விட்டு 6ஆம் இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல உங்களுடைய முயற்சி தான் வெற்றி ஆகும். அந்த நேரத்துல கூட நீங்க முயற்சி செய்யாம அந்த வெற்றி பெற முடியாது. அப்போ கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு நீங்க போய் பேசணும், அல்லது அவங்கள சந்திக்க முற்படணும். அப்படி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய காதல் மீண்டும் சேர்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே போல புதிதாக அறிமுகமாவர்களால நன்மைகளும் உங்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வேலை தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும்னாக்க, பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க 6ஆம் பாவகத்துல சூரியன் இருக்கு, சுக்கிரன் இருக்கு, ராகு இருக்குன்னா உறுதியா வேலையே இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும். வேலை இல்லாதவர்கள் சொல்றேன், உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் தகுந்த அளவுக்கு வேலை கிடைக்கலாம் கூட ஏதோ ஒரு வேலையாவது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதை வச்சு நீங்க சமாளிக்கலாம் நிலைமைய. அதே சமயத்துல வருமானம் மட்டும் கொஞ்சம் தடைப்பட்டு தடைப்பட்டு வர்ற மாதிரி இருக்கும். பிசினஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு தான். வேலைக்கு போறவங்களுக்கு ஆஸ் யூஷுவல் இன்கம் வந்துகிட்டு தான் இருக்கும். அதே போல இந்த நேரத்துல வேலை மாறுதல்களை செய்யலாமா அப்படின்னா மாதத்தோட முற்பகுதியில செய்ய வேண்டாம், வேலை மாறுதல்களை செய்ய வேண்டாம், அல்லது இடமாற்றத்தையும் செய்ய வேண்டாம். இருக்கிற இடத்துலயே இருக்கிறது நல்லது. உங்களுக்கு இந்த கம்பெனிலேயே உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் ஊதிய உயர்வும் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இந்த மார்ச் மாசம் முடிஞ்சாக இந்த சுக்கிரன் வக்ரம் நிவர்த்தி ஆன பிறகு ஏப்ரல் 13க்கு பிறகு இதே நிறுவனத்துல உங்களுக்கு பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ ஏதோ ஒரு பிரைவேட்லயே இருந்தீங்கன்னா கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நீங்க இடமாற்றத்துக்காக நீங்க முயற்சி பண்றீங்கன்னா அது மாதத்தோட பிற்பகுதி அல்லது ஏப்ரல் மாதத்துல முயற்சி பண்ணலாம். ஏப்ரல் மாதத்துல உங்களுக்கு அரசு பணியில இருக்கக்கூடியவர்களுக்கு இடமாற்றம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெரும்பாலானோருக்கு அந்த செய்திகள் வரும். உடனே இடமாற்றம் ஆகலைன்னா கூட உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பர் வந்து லிஸ்ட்ல பேர் வரலாம். சில பேருக்கு பதவி உயர்வோடு அந்த டிரான்ஸ்பர் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க சில முயற்சிகள் இந்த சுக்கிரன் வக்கரமானதுனால, உச்ச சுக்கிரன் வக்கரமானதுனால உங்களுக்கு கொஞ்சம் முயற்சி ஆரம்பத்துல கொஞ்சம் தடையா இருக்கும். ஐந்தாம் இடத்துல வேற சூரியன் இருக்கு, கொஞ்சம் கோவப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். அது வேலை பார்க்கக்கூடிய இடத்துலயும் வரும், குடும்பத்திலயும் வரும். ஒரு இடத்துல குறைச்சிக்கிட்டீங்கன்னா குடும்பத்துல ஹாப்பியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாம இருப்பீங்க, மன அழுத்தம் இல்லாம இருப்பீங்க, நிம்மதியா போய் வேலை பார்ப்பீங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கான்ஸ்டன்டா ஒர்க் பண்ணுவீங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் வந்து உடல்நல விஷயத்துல கவனம் செலுத்திங்க. பிள்ளைகள் வகையில ஃபீஸ் கட்டுறது செலவுகள் இருக்கு. அதே போல வாழ்க்கை துணைவருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள், வாழ்க்கை துணைவரோட எப்பயும் ஒரு ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருந்துகிட்டே இருக்கும். அந்த குறைபாடுகளை இந்த மாதத்துல நீங்க மறந்துடுவீங்க. வாழ்க்கை துணைவர் உங்களை புரிந்து கொண்டவராக இருப்பார். ஏதோ ஒரு வகையில வாழ்க்கை துணைவர் உங்களை நேசிக்கக்கூடியவராக இருப்பாரு. அதனால இந்த மாதத்தை பொறுத்தவரை திருமண வாழ்க்கையில பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிரிந்த காதலர்கள் சேர்வாங்களா சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னாக்க முயற்சி செய்யுங்க, உங்களுக்கு சேரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. வேலை மாறுதல்களை தவிர்ப்பது இந்த மாதத்தை பொறுத்தவரை நல்லது. கடனுக்கு கொஞ்சம் ரீபேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. அதே போல சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே கணவன் மனைவிக்குள் சில கருத்து வேறுபாடு, சின்ன சின்ன நெருடல்கள் வந்தாலும் ஏதோ ஒரு வகையில நீங்க வாழ்க்கை துணைவரை நேசிக்கக்கூடியவராக இருப்பீங்க. அதனால நீங்க விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தை பொறுத்தவரையில இருக்கும். அதனால ஒற்றுமை இருக்கும். எங்கேயாவது ஒரு ட்ரிப்பு மாதிரி நீர்வீழ்ச்சி அல்லது கடற்கரை நகரத்துக்கு போயிட்டு வாங்க, மகிழ்ச்சி இருக்கும். அதே போல குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லாவே இருக்கும். மேலும் இந்த மாதத்தை பொறுத்தவரையில வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பா வாழ்க்கை துணைவர் ஹெல்த் இஷ்யூஸ் வரும், நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தீங்க அந்த விஷயத்துல. உங்களுடைய உடல்நலத்திலையும் கவனம் செலுத்தீங்க. அடுத்ததாக சொல்ல போனாக விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடனுக்கு ரீபேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும், கொஞ்சம் கடனுக்கு செலுத்திருங்க. அதே போல ஆலய திருப்பணிகள்லாம் நீங்க ஈடுபடுவீங்க. அதே போல விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார ரீதியாக இந்த மாதத்துல கொஞ்சம் நிறைய செலவுகளாகும், நிறைய விரயங்களாகும், பிள்ளைகள் தொடர்பாக விரயங்களாகும். அதுக்கு வந்து கொஞ்சம் செலவு பண்ற மாதிரி இருக்கும். சுப செலவா பண்ணிடுங்க. எது எதெல்லாம் சுப செலவு பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா அசுப செலவுகள் இல்லாம போயிடும். உடல்நல விஷயத்திலையும் கவனம் செலுத்திங்க. அதே போல 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுமே உங்களுக்கு தாயாரின் உடல்நலத்தில் கவனம் செலுத்திக்கணும். ஏன்னா 4ஆம் அதிபதியாக வரக்கூடிய சனி அசங்கம் பெற்று இருக்கிறதுனால தாயாரின் உடல்நலத்துல பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்க அதனால கவனம் செலுத்திங்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு திடீர்னு பண வரவை கொடுத்தாலும் திடீர்னு அதாவது சில தேவையற்ற இன்வெஸ்ட்மெண்ட்டோ அவசரப்பட்டு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த இடத்துல நஷ்டத்தை கொடுக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை நீர் சம்பந்தமான தொழில், விவசாயம், வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில், அதே போல computer engineering, electrical electronics engineering, real estate, ஏற்றுமதி இறக்குமதி, கமிஷன் அடிப்படையிலான தொழில்கள், ஒரு வியாபாரம் செய்யறீங்க, கடை நடத்துறீங்கன்னா அந்த தொழில்கள், மார்க்கெட்டிங் துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பான மாதம் தான். இந்த மாதத்தை பொறுத்தவரை படிக்கக்கூடிய மாணவர்கள் எப்படி படிப்பாங்கன்னாக்க, இந்த மாதத்துல உடல்நல விஷயத்துல மட்டும் படிக்கக்கூடிய மாணவர்கள் கவனம் செலுத்திக்கணும். ஆரோக்கியமா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா படிப்பு நல்லா வரும். எழுதக்கூடிய தேர்வுகளில் வெற்றி ஏற்படும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.